ஒடிசா மாநிலத்தை நவீன் பட்நாயக் மட்டும் ஆட்சி செய்யவில்லை என்றும், மாறாக அவருடன் இணைந்து கார்த்திகேய பாண்டியன், அமித்ஷா, பிரதமர் மோடி ஆகியோர் ஆட்சி செய்து வருவதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் ஒடிசா மாநிலத்தில் கேந்திரபாடா மாவட்டத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் பிரம்மாண்டமான பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல்காந்தி உரையாற்றினார். அண்மையில் ஓய்வு பெற்று அரசியலில் குதித்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரி கார்த்திகேயன் பாண்டியன், உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பிரதமர் மோடியுடன் இணைந்து ஒடிசாவை நவீன் பட்நாயக் ஆட்சி செய்கிறார் என்று ராகுல்காந்தி சாடினார். இவர்கள் நான்கு பேரும் சேர்ந்து மக்களை கொள்ளையடித்துள்ளனர் என்று குற்றம் சாட்டிய ராகுல்காந்தி, சுரங்கத்தில் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்றார். நில அபகரிப்பில் இருபதாயிரம் கோடி ரூபாய், மரக்கன்று நடுதல் திட்ட ஊழலில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டினார்.
नौ लाख करोड़ रुपए आपसे चोरी किए। लैंड गैप, लैंड ग्रैब, किसानों की जमीन ली, बीस हजार करोड़ रुपए आपके वहां गायब हुए। प्लांटेशन स्कैम, पंद्रह हजार करोड़ रुपए आपके वहां चोरी किए। ये मैं आपको नंबर दे रहा हूं। ये नंबर इसलिए दे रहा हूं कि जैसे ही यहां कांग्रेस पार्टी की सरकार आएगी और दिल्ली में हमारी सरकार आएगी तो हम ये जो पैसा इन्होंने आपसे लूटा है वो आपको वापस देना शुरू कर देंगे।
தேர்தலுக்காக பாஜக, பிஜு ஜனதா தளம் கட்சிகள் சண்டையிட்டுக் கொண்டாலும் உண்மையில் இவ்விரு கட்சிகள் திருமண ஒப்பந்தத்தில் உள்ளன என்று ராகுல் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் தமிழும் மேற்கு வங்க மக்கள் பெங்காலியும் பேசும்போது ஒரே தேசம் ஒரே மொழி என்று முழங்கும் பிரதமர் மோடியின் திட்டம் எப்படி சாத்தியம் என்று மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர் என்று ராகுல் குறிப்பிட்டார். இது சித்தாந்த போர் என்று குறிப்பிட்ட ராகுல், காங்கிரஸ் கட்சி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கிறது என்றார். ஆனால் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்க விரும்புகிறது என்றும் ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.